ஓகே, நம்ம செஷனுக்குள்ளே போவோம். ஸோ நாங்கள் ரெண்டு கிளாஸ் போயிருக்குது. முதலாவது கிளாஸில் வந்து மார்க்கெட்டை பற்றி பார்த்துனாங்க, அனலைசிஸை பற்றி பார்த்துனாங்க, பேசிக்கான சில விஷயங்களை நாங்கள் பார்த்துனாங்க. இந்த நேற்றைய கிளாஸில் வந்து மிக முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்ம்ஸை பற்றி பார்த்துனாங்க. அதாவது ட்ரேடிங் வியூ பிளாட்ஃபார்மை பற்றி நாங்கள் நேற்றைய கிளாஸில் பார்த்துனாங்க. இன்றைக்கு அடுத்ததை பார்க்க போகிறோம். இனி வரும் செஷன் எல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான செஷன்கள். ஏழுமான அளவு நோட்ஸுகள் எடுக்க இயலும் என்று சொன்னால் பாருங்கள். உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்று சொல்லி எதிர்பார்க்குற பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஏழுமன்னு சொன்னால் நோட் பண்ணி எடுங்க. நான் ப்ரெசன்டேஷனையும் நான் வந்து டெலிகிராமில் ஷேர் பண்ணுவேன். ரைட்டா? ஸோ நாங்கள் முதலாவது போவோம். இன்றைக்கு வந்து Bull market and bear market. இது கட்டாயம் ஸ்டாக் செய்கிறார்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதானே இந்த Bull Market என்ன, Bear Market சொன்னால் என்னன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியா? ஸோ இன்றைக்கு வந்து அதை ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு நாங்கள் எங்கட கேண்டில் ஸ்டிக்குன்னு சொன்னால் என்ன, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அடுத்த சப்போர்ட் லைன் எப்படி இருக்கிறது, ரெசிஸ்டன்ட் லைன்ஸ் எப்படி இருக்கிறது, ரெசிஸ்டன்ட் லைன்ஸ்ன்னு சொன்னால் என்ன, சப்போர்ட் லைன்னு சொன்னால் என்ன, அது எப்படி கீறணும், அடுத்த டைம் ஃப்ரேம்கள் என்னென்ன டைம் ஃப்ரேம்கள் நாங்கள் செலக்ட் பண்ணணுமென்ற விஷயங்களை நாங்கள் அடுத்தடுத்து பார்ப்போம். சரிதானே? புல்லுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு எரும மாடு மாதிரி ஒன்று தான் புல்லுன்னு சொல்கிறது. ரைட், பாருங்க. What is bull market? Bull மார்க்கெட்னு சொல்லக்குள்ள நாங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், இங்கே வந்து மார்க்கெட் வந்து, அதாவது ஷேர் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல இருக்கும். அதான் அதில் பியூட்டி. புல்லுன்னு சொல்லக்குள்ள ப்ரைஸ் கூடிக்கொண்டே